கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே அறுபத்தி ஆறு சதவீத மக்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களிலே பதினெட்டு சதவீதத்தினர் மட்டுமே தினமும் வேதத்தை வாசிக்கின்றார்கள். மற்றொரு இருபது சதவீதத்தினர் வாரத்திலே இரண்டு முறை அல்லது மூன்று முறை வாசிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டார்கள். தேவாலயத்திலே வாசித்து அதில் உள்ள கருத்துக்களை சொல்லுகிறார்களே, அதை கேட்கிறோம், அதற்கு மேல் எங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்லி எல்லாரும் தினசரி செய்தித்தாளை வாசிக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்தால் அது நமக்கு புரிய வேண்டுமே, அதனால நாங்கள் அதை வாசிப்பதை தவிர்க்கிறோம் என்று சொன்னார்கள். வேதாகமத்தின் அடிப்படை சத்தியம் என்ன என்று கேட்டால் பத்து கட்டளைகள் என்று சொல்கிறார்கள். சரி, அதில் ஐந்து கட்டளைகளையாவது சொல்லுங்கள் என்றால் அது அனைவருக்கு தெரியவில்லை. இயேசு செய்த அற்புதங்கள் எத்தனை என்று கேட்டால் அது ஒரு நூறுக்கு மேலாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இயேசு சொன்ன உவமைகள் அதுவும் ஒரு நூறுக்கு மேலாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு மனுஷனின் கை துண்டாகி கிடந்தது, இயேசு அதை எடுத்து ஒட்ட வைத்தார். அந்த அற்புதத்தை வாசித்திருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டால் ஆம், வாசித்திருக்கிறோம் என்று சிலர் சொன்னார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கவில்லை, வேதாகமத்திலே சொல்லப்படவில்லை என்று சொல்லி இருபது சதவீதத்தினர் தான் அடையாளம் கண்டு கொண்டார்கள். இளைஞர்களிலே ஒரு முப்பது சதவீதத்தினருக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் திருநாளை ஏன் கொண்டாடுகிறோம், அந்த நாளில் நடைபெற்ற சரித்திர நிகழ்வு என்ன, எதை நினைவு கூறுகிறோம் என்று கேட்டால் அது தெரியவில்லை. இயேசு திரும்ப வரப்போகிறார் என்று சொன்னபோது ஆம், அவர் வரப்போகிறார் என்று அறிவோம் என்று சொல்லி அனைவரும் ஒத்துக்கொண்டனர். அவர் வருவதற்கு முன் நடக்கும் அடையாளங்கள் என்று அவர் சொன்னவைகளில் எதையாவது ஒன்றை சொல்லுங்கள் என்றால் அது அனைவருக்கு தெரியவில்லை. அப்படியானால் மேலுள்ள வாரியாக வேதத்தை குறித்து கேள்விப்பட்டவர்களாக வாழ்ந்தால் போதும், வேதாகமத்திலே தினசரி தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஏதும் இல்லை என்று சொல்லி அன்றாட அவர்களிலே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேதத்தை விசுவாசிக்காவிட்டால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காவிட்டால் மோட்சம் என்ற ஒன்றுக்கு சொல்ல முடியாது, நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவோம் என்று சொன்னபோது அப்படித்தான் சொல்லுகிறார்கள், அதனால் தான் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று அநேகர் சொன்னார்கள். அப்படியானால் நீங்கள் அடிப்படையாக செய்ய வேண்டியது என்ன என்று வேதாகமம் சொல்லுகிறது என்று கேட்டபோது, ஆம், மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் என்ற ஒன்றை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பதினைந்து சதவீதத்தினர் மட்டுமே சொன்னார்கள். ஓசியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். ஓசியா எட்டு பன்னிரண்டு, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். நாம் கர்த்தருடைய வேத மகத்துவமானது, அது நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. அதை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி நாம் செம்மையான பாதையில் நடக்க வேண்டும் என்ற உணர்வு உள்ளவர்கள் மிகவும் குறைவாகவே இருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய வேதத்தை கற்றுக்கொள்ளவும், நீர் தந்த அந்த மகத்துவமான வேதத்துக்காக உம்மை துதிக்கவும், அதிலே சொல்லப்பட்டவைகளை அனுதினமும் தியானிக்கவும் கர்த்தாவே ஞானமுள்ள இருதயத்தை அடியார்களுக்கு தாரும்.
உடைய வேதத்தை பற்றிய சிந்தனைகளோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மேற்கொள்ள எங்களுக்கு நல்ல வழிகாட்ட வேண்டும் என்று கர்த்தர் மருத்துவமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.